உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனதையொட்டி தமிழகம் முழுவதும் திமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தளபதியின் வாரிசு உதயநிதி, தளபதியின் வாரிசு உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி.
ஒரு பைக்கா உன்னா ரிலீஸ் பண்ணி உன்னா.
முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி, தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார் புகழ்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனதையொட்டி தமிழகம் முழுவதும் திமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கலைஞரின் புகழ் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார், தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார்.
உதயநிதி ஸ்டாலின், இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின், உதயநிதி வெல்கவே, இளைஞரணி வெல்கவே, இளைஞரணி வெல்கவே.
தந்தை பெரியாரின் புகழ், புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
அண்ணா பின்னாடி வாங்கண்ணா. அண்ணா ரெட் தான், ரெட். அண்ணா
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.